மூவிழியில் மலரும் இலை, மூவாயுள் வார்க்கும் இலை, முப்பிறவி வினை நீக்கும் ஓர் வில்வதள இலையை முக்கண்ணன் மலரடிக்கே செய்கின்றேன் சிவார்ப்பணம். மூன்று இதழ் கொண்ட இலை வில்வமரம் தோன்றும் இலை, பூச்சி இனம் அரித்திடவோ முடியாத அழகு இலை, தவ பூஜை செய்திடவே மங்களமாம் ஓர் இலையை சிவபெருமான் திருவடிக்கே செய்கின்றேன் சிவார்ப்பணம். ஒரு கோடி கன்னிகையை தானமாகக் கொடுத்தலினால், வாஜபேயம் சோமயாகம் வேள்விகளைச் செய்வதனால், பெரும் தங்கம் தானமாகத் தருவதனால் வரும் பலன்கள் கிடைத்திடவே செய்திடுவோம் ஓர் வில்வம் சிவ.